வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் உலர வைக்கப்பட்ட திராட்சையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உணவுகள் எப்போதுமே சுவையற்றதாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஏன்னா சுவையாக இருக்கக்கூடிய உணவுகள் கூட நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சைகள். திராட்சைகளுடைய அடிப்படையில் உலர வைக்கப்பட்ட திராட்சைகளில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள், பைட்டோ நியூட்ரியன்ஸ்கள், பாலிஃபினால்கள் மற்றும் ஊட்டச்சத்தில் இருக்கக்கூடிய நார்சத்தும் நமக்கு இருக்குது. ஸோ இது ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களையுமே நமக்கு ஒன்றிணைந்து கொடுத்து இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சை என்னென்ன மருத்துவமைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு நம்ம உலர வைக்கப்பட்ட திராட்சையை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வறண்ட மற்றும் முகப்பரு பாதிப்புக்குள்ளான தோல் ரத்த அசுத்தங்களால் ஏற்படலாம். கருப்பு திராட்சையை தினமும் உட்கொள்வது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் பிற மாசுகளை அகற்றுவதை மேம்படுத்துது. கூடுதலாக இது இயற்கையான ஆக்சிஜனேற்றத்தினுடைய வளமான ஆதாரமாக இருக்கிறதால கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் மிகவும் திறமையாக நமக்கு செயல்படுவதற்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ உலர வைக்கப்பட்ட திராட்சையினோட நன்மைகளுடைய ஒன்று பார்த்தீங்கன்னா உடலை சுத்தப்படுத்தும், தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல்கள்லேருந்து நம்ம விடுதலை பெற வைத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நமக்கு வெளியேற்றி நம்மளுடைய சருமத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கும், உடலையுமே ஆரோக்கியமாக பராமரிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கிருமிகள் இல்லாமல் கழிவுகள் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் உலர வைக்கப்பட்ட கருப்பு திராட்சையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது தான் உலர வைக்கப்பட்ட திராட்சை. பொட்டாசியம் இருக்கக்கூடிய உலர் திராட்சை சோடியத்தினுடைய அளவை நமக்கு குறைக்கும் மற்றும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. அதிக ட்ரைகிளிசரைடுகள், அதிக கொழுப்பு அல்லது இதய நோய்களை கையாளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குறிப்பாக இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சை உதவிகரமாக இருக்கும். ஒருவருக்கு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா அது திடீரென குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த அழுத்தத்தை உங்களால் குறைக்க முடியும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி கொண்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஏன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தினாதான் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். ஸோ சீரான ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கும் போது தான் இதயம் மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயங்கள்லாம் எதுவும் இல்லாமல் நலமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் உலர வைக்கப்பட்ட திராட்சையை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ மலச்சிக்கலை நமக்கு நீக்கக்கூடியது உலர் திராட்சை. உலர் திராட்சையில் அதிக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கிறதால லேசான மலமிளக்கியாக இது செயல்படுது மற்றும் வழக்கமாக குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலமாக அப்பப்போ மலச்சிக்கலை நமக்கு இது சரி பண்ணிடும். போதுமான நார்சத்து உட்கொள்ளல், மோசமான உணவு பழக்கம், அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு, குடல் நுண்ணுயிர்களினுடைய ஏற்றத்தாழ்வு காரணமாக பல நபர்கள் மலச்சிக்கல் மற்றும் நீரிழப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுறாங்க.
ஸோ அவங்கெல்லாம் வந்து ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை உட்கொள்வதன் மூலமாக மற்றொரு நன்மை அவங்களுக்கு என்னென்னா, வளமான ஒரு நார்சத்து கிடைக்கும், குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள்லாம் ஊக்குவிக்கப்படும். ஸோ இதனால் அவங்க உணவுகளை சாப்பிடுவாங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலே தேங்கி விடாமல் குடல்களிலிருந்து வெளியேறுவதற்கு உலர வைக்கப்பட்ட திராட்சையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதனால் அவங்களுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கு எடுத்து எந்த விதமான மலச்சிக்கலும் இல்லாமல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் அவங்களுடைய செரிமான மண்டலத்தை அவங்களால் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது உலர் திராட்சை. உலர் திராட்சை விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் பி ஆகியவற்றினுடைய சிறந்த மூலமாக இருக்கு. இவற்றின் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பண்புகளுக்கு இது பெயர் பெற்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பி இருக்கு. ஸோ இது வந்து உடல்ல இயற்கையாகவே நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகாதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகளையும் நம்ம வராமல் தடுக்க முடியும். ஸோ தொற்று நோய்கள் எதுவுமே நமக்கு வந்து வராது. அந்த நமக்கு இம்யூன் பவர் வந்து கிடைச்சிருக்கிறதால எந்த விதமான நோயும் இல்லாமல் நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ அப்போ அந்த இம்யூன் பவரை நீங்கள் பெறணும் அப்படின்னா உலர வைக்கப்பட்ட திராட்சை, அந்த உலர் திராட்சை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இரும்புச்சத்து குறைபாட்டை போக்கக்கூடியது உலர் திராட்சை. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். உலர் திராட்சைகளில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் இருந்திருக்கு. இது இரும்புச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் ரத்த சோகை அபாயத்தை குறைக்கிறதுக்கும் ஒரு சிறந்த உணவு தீர்வாக அமையும். கூடுதலாக அந்த உலர வைக்கப்பட்ட திராட்சைகளில் தாமிரம் இருக்கு. இது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து நமக்கு குறையாம பாதுகாத்துக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும் பொழுது அல்லது உங்களுக்கு வந்து குறைந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலை வந்து நீங்கள் கரெக்டான லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலுக்கு வந்துடும். அந்த ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துரும். இதனால் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம், அனிமியா பிரச்சனை இல்லாமல் இருப்போம். ஒருவேளை ஹீமோகுளோபின் கவுண்ட் உங்களுக்கு குறைஞ்சிச்சுன்னா மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், கவனமின்மை இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். குமட்டல், வாந்தி போன்றவை கூட உண்டாகலாம். ஸோ அதனால் அந்த இரும்புச்சத்து குறைபாட்டை நீக்கிட்டோம்னா அனிமியாவிலிருந்து விடுபட்டலாம். அதுக்கு தான் அந்த இரும்புச்சத்து பெறுவதற்கு உலர வைக்கப்பட்ட திராட்சையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆகையால் தொடர்ந்து உலர வைக்கப்பட்ட திராட்சையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.